ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஏன் பிரான்சில் தங்களின் புதிய வாழ்க்கையை தொடங்க T S A சட்ட சேவைகளை தேர்வு செய்கிறார்கள்? எங்கள் நேர்மையான, தனிப்பட்ட அர்ப்பணிப்பே இக்கருத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. T S A சட்ட சேவைகள் உங்கள் கவலைகளை நன்கு புரிந்து, ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை வழிநடத்த ஒரு தனிப்பட்ட ஒருங்கிணைப்பு திட்டத்தை உருவாக்கியுள்ளது. எங்கள் திட்டம் உங்களுக்கு வழங்கக்கூடியவை: பிரெஞ்சு மொழி மற்றும் கலாச்சாரத்தில் நிபுணத்துவம் பெறும் வகுப்புகள், குடியிருப்பு அனுமதி பெறுவதற்கான முழுமையான சட்ட ஆதரவு, உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப விரைவான, தனிப்பட்ட சட்ட ஆலோசனை. எங்கள் சட்ட நிபுணர்கள் முழு ஆதரவை வழங்கி, பிரான்சில் உங்கள் வாழ்க்கையை சட்டபூர்வமாகவும் நம்பிக்கையுடனும் தொடங்குவதற்கு உங்களை வழிகாட்டுவார்கள். T S A உடன் நீங்கள் வெறும் பிரான்சில் வாழ்பவராக இல்லாமல், ஒரு நிஜமான பிரெஞ்சு குடிமகனாக உணர்வீர்கள். உங்கள் பிரான்ஸ் கனவை இன்னும் ஒரு நாளும் தள்ளி வைக்காதீர்கள். இப்போதே ஆலோசனைக்கு பதிவு செய்யுங்கள். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது எழுபது எழுபது பூஜ்ஜியம் நான்கு அறுபத்தி நான்கு. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி.